ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து வடை செய்ய போகிறோம். தேவையான அளவு உளுந்து எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா விளங்கும், கிரைண்டரில் தான் அரைச்சிருக்கோம். பார்த்திங்கன்னா தேவையான மூட்டை கொச்சிக்காய், கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி எல்லாம் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உளுந்து வந்து தேவையான அளவும், வெந்தயம் ஒரு கரண்டியும் போட்டு அரிசி ஒரு கரண்டியும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா உளுந்து வடை தான் செய்ய போகிறோம். செஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா அதில் எல்லாமே நம்ம சேர்த்து அரைச்சிட்டோம். சேர்த்து வச்சுருந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டோம். இப்போ தேவையான அளவு கொஞ்சோண்டு போட்டுக்கிங்க, உப்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிங்க. போட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை சூடாக்கி அதில் வந்து உளுந்து வடையை போட்டு எடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா? சுட்டு முடிய வீடியோன்னு அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா ஒரு தாச்சி ஒன்று வச்சு அதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றி எடுத்துக்கிங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகின பிறகு உளுந்து வடையை போட்டு எடுப்போம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ உளுந்து வடையை வந்து எண்ணெயில் போட்டுட்டோம். பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச உளுந்து வடை வந்து ரெடி ஆகிருச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அந்த உளுந்து வடை வந்து நடுவில் ஓட்டை வந்து எனக்கு வரமாட்டேன்ருச்சு. ஆனால் நல்லா சொப்டாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம எப்படி சாப்பிட்ணுமோ சாப்பிட்றதுக்கு தானே செஞ்சோம், எப்படி செஞ்சாலும் ஒன்று தானே. அப்போ பார்த்திங்கன்னா நல்லா இருந்தால் சொப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம செஞ்ச உளுந்து வடை வந்து ரெடி ஆகிருச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? பாய். பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது, நல்லா சொப்டாக இருக்குது. எல்லாமே சேர்த்து அரைச்சனால கொச்சிக்காய், கருவேப்பிலை எல்லாமே இதில் போட்டு அரைச்சிட்டோம். ஆனால் நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, பாய்.